பூஜா ஹெக்டேவோட நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இறங்குறப்போ ஃபோனுக்கெல்லாம் பேசியிருக்காது. அது பாட்டு இறங்கும், 4 பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு ஓடுவானுங்க, ஃபோட்டோ எடுப்பானுங்க, அது சிரிச்சிட்டு போஸ்ட் கொடுத்து போயிட்டுருக்கும். இந்த பொண்ணு வந்து ஜிம்லேருந்து வெளியில் வரப்போ ஃபோன் பேசிக்கிட்டே வரும். அப்போ ஃபோனில் யார் இருக்கா? இந்த 4 பேருக்கு விட அவன் முக்கியமாக இருப்பான். ஏங்க சமந்தாவை நான் பல்லவாரம் சந்தையில் பார்த்து பேசியிருக்கேங்க.
அந்த ஒரு
அப்புறம் அந்த ரேஞ்சுக்கு வாழ்ந்த பொண்ணு.
ஆமாம், நம்மளே அதை பேசியிருக்கோம்.
உங்களுக்கு சமந்தாவுக்கு சலிச்ச விஷயம் வரைக்கும், டிவோர்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்ல, சலிச்சதுனால தானே அது நடக்குதுங்கிறது. அந்த பக்குவங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு ரஜினி அளவுக்கு நீங்கள் வளரணும். சாரி, வயசாகணும், வளரணும் கிடையாது, வயசாகணும். நயன்தாரா அந்த வளர்ச்சி எங்கள் தமிழில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹிந்தியில் போய் லான்ச் ஆகிற மூமெண்ட்டில் ஹிட்டுக்கு அப்புறம் அத்தனை படங்கள் அங்கே பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலை? ஏன் கமிட் ஆகலை? கல்யாணம்னு ஒன்று நடந்துருச்சுன்னா, ஆமாம், சாப்பிட்ட இலையை சாப்பிட்றதுக்கு எந்த நடிகனும் விரும்ப மாட்டான், எந்த ப்ரொடியூசரும் விரும்ப மாட்டான். பெரும்பாலும் ஹீரோயின்ஸ்
ஹீரோ மெட்டீரியல் இல்லாமையே என்னை வச்சே படம் ஓடும்ன்ற ஒரு
அந்த ஒரு கட்ஸ் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த நேரத்தில் இருந்தது.
நயன்தாரா கிட்ட.
நயன்தாரா கிட்ட நான் வந்து ரஜினி படத்தில் நான் இருக்கேன், அதனால ரஜினிக்காக எனக்கு ஓடுது அப்படின்னு மற்றவனுங்க படத்தில் நான் இருந்து ஓடுதுன்னு நினைக்காதீங்க. நான் சூப்பர் ஸ்டாரா அப்படிங்கிற அந்த அந்த திமிரு இருக்கும் இல்லையா? ஒரு பொண்ணு காலை தூக்கி மேலே வைக்கிறதுனா உன்னோட பார்வை எங்கே இருக்கும்? அதை வேணான்னு ஒரு பொண்ணு ஏன் சொல்கிறாங்க? அப்போ நீ எப்படி பார்த்துருக்க? டேரக்டர் சொல்கிறத செய்ய போகிறோம், அதுதானே வேலை. அது செய்கிற அளவுக்கு நீ கூச்சுற அளவுக்கு, அவங்க கூச்சப்படுற அளவுக்கு நீ பார்த்துருக்கன்னா என்ன பார்த்துருக்க? நான் வந்து நயன்தாராவோட அஸ்ட்ராலஜி எனக்கு நல்லாவே சொல்லி அதோட அது பிரகாரம் தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களோட இது புகழ்பெற்ற வாழ்க்கை வந்து சரிவில் தான் இருக்குங்கிறது தான் அவங்களோட இதே.
வணக்கம். நடிகைகள் நடிகர்கள் பொதுவாக அவங்க பர்சனல் வேலையாக வெளில போகும்போது நானே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஜிம்முக்கு போகிறது இல்லைன்னா இங்கே போகும்போது ரசிகர்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரசிகர்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தா நம்ம தானே தூக்கி வச்சு கொண்டாடுறோம், நம்மக்கிட்ட பேசினா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு. சல்மான் கான் ஏர்போர்ட்டில் போகும்போது ஃபோன்லாம் தூக்கி பிடுங்கி போட்டிருக்காரு. சிவகுமாருக்கு முன்னாடியே சல்மான் கான் ஃபோனை தூக்கி. கமல் கூட ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு சீன், அங்கே அப்போ நான் ஸ்பாட்லேயே இருக்கேன், பையன் ஃபோட்டோ எடுத்துட்றான், பிடுங்கி அதை டெலிட் பண்ணி கொடுத்தாரு ஃபோனை. அவங்களுக்கும் கொஞ்சம் அவங்களோட நடிகர்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது போகிற இடத்துலலாம் தொல்லை பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்கன்னு ஒரு இது. ரீசெண்டாக சமந்தா வந்து ஜிம்மு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வெளில வரும்போது ஸ்டாப் it guys அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவப்பட்டு அப்படியே காரில் ஏறுவாங்க. பூஜா ஹெட்ஜே வந்து பூஜா ஹெட்ஜ் அவங்களும் அதே மாதிரி வரும்போது அவங்க ஸ்மைல் பண்ணிவிட்டு காரில் ஏறிடுவாங்க. இதை கம்பேரிட்டிவ்லி வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
சமந்தா வந்து ஏன் இப்படி
சமந்தா பெட்டரா பூஜா ஹெக்டே பெட்டரா அப்படின்னு ரெண்டுத்துக்கும் கம்பேரிசன் பண்ணி,
இவங்க வந்து ஏன் இப்படி ரூடாக பிஹேவ் பண்ணோம், ஃபேன்ஸ் அவங்க ஒன்றும் டிஸ்டர்பும் பண்ணலையே, நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு சொல்லி, அது எப்படி அவங்களுக்கும் பர்சனல் லைஃப்பில் சும்மா அதை ஃபாலோ அப் இருந்தால் கொஞ்சம் அதுக்கு தான் ஏங்குவாங்க இனிஷியல் ஸ்டேஜில். இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த நடிகரோட எல்லாம் அந்த பிரபலத்தோட ஃபோட்டோ எடுக்கும்போது நம்மக்கிட்ட யாருமே ஆட்டோகிராஃப் கேட்கலையே, அந்த காலத்தில் ஆட்டோகிராஃப் ஃபோட்டோ எடுத்துக்க மாட்றாங்களே அப்படி.
அதாவது வாழ்க்கையில் எதுவுமே உங்களுக்கு சலிப்பு இல்லாமல் இருக்காது. ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ணுங்கிறது கனவாக இருக்கும். அதாவது பிச்சைக்கார வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிற டெய்லி இப்போ ட்ரெயினில் வந்து கண்ணு தெரியாமல் நடித்து பிச்சை எடுக்கிறவங்க கூட, உண்மையிலேயே கண்ணு தெரியாமல் எடுக்கிறவன் பிச்சையை நம்ம பேச வரல, கண்ணு தெரியாத மாதிரி நடித்து பிச்சை எடுக்கிறான் இல்லையா, அவனோட ஆசைகள் கூட ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட முடியாதா அப்படிங்கிற ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் வந்து கண்டினியூவாக ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து கண்டினியூவாக சாப்பிட்டோம்னா அது சலிச்சு போயிடும். எல்லா இடத்துலையுமே மனிதனுக்கான அதான் எல்லாமே ஒரு சலிப்புங்கிறது வரும்.
பழக பழக பாலும் புளிக்கும்.
அப்படிங்கிறப்ப நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பூஜா ஹெக்டேவோட நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இறங்குறப்ப ஃபோனுக்கெல்லாம் பேசியிருக்காது. அது பாட்டு இறங்கும், 4 பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு ஓடுவானுங்க, ஃபோட்டோ எடுப்பானுங்க, அது சிரிச்சிட்டு போஸ்ட் கொடுத்து போயிட்டுருக்கும். இந்த பொண்ணு வந்து ஜிம்லேருந்து வெளியில் வரப்போ ஃபோன் பேசிக்கிட்டே வரும். அப்போ ஃபோனில் யார் இருக்கா? இந்த 4 பேருக்கு விட அவன் முக்கியமாக இருப்பான். ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் ஃபோனில் இருக்கிறப்ப இடியட் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். ஏன்னா அங்கே முக்கியம் யார்? என்கிட்ட ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்கான், நான் உன்னையெல்லாம் மதிக்கணுமா அப்படிங்கிற அந்த இடம் தான். ஏன் ஏதாவது சூழ்நிலை தான் ஒருத்தரை வந்து அந்த கோவப்பட வைக்கிறது, எமோஷனல்.
கோபப்பட வைக்கிறது இந்த பிஹேவியருக்கு காரணம்.
ஏன்னா அவங்களோட இயல்பாக அது இருக்குதுங்கிறது கிடையாது, சூழ்நிலையும்.
ஆனால் சமந்தா இயல்பான ஒரு குடும்பத்தில், ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்த ஒரு பெண்.
ஏங்க சமந்தாவை நான் பல்லவாரம் சந்தையில் பார்த்து பேசியிருக்கேங்க. அப்புறம் அந்த ரேஞ்சுக்கு வாழ்ந்த பொண்ணு, அதனால அப்படி போயிடுச்சுலாம் சொல்றதுக்கு இல்லை.
ஆமாம், நம்மளே அதை பேசியிருக்கோம். அதாவது இந்த திருமண நிகழ்ச்சிகளில் வரவேற்பு பெண்ணெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்கிறேன். ஆமாம், அந்த ரேஞ்சில் இருந்த கேரக்டரு அப்படிலாம் போயிட்டதுனால அது சலிச்சிருச்சு. உங்களுக்கு சமந்தாவுக்கு சலிச்ச விஷயம் வரைக்கும், டிவோர்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்ல, சலிச்சதுனால தானே அது நடக்குதுங்கிறது.
அது ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் டிவோர்ஸ். சரி, ஓகே.
அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு சலிப்புங்கிறது வருது இல்லை, அந்த கும்பல்லாம் பார்த்து ஏங்குனதெல்லாம் போக சலிச்சு போகிறதுங்கிறது ஒரு விஷயம் வருது இல்லையா?
ம் ம்
அதனால வந்து நான் இந்த கதையை விட்டுருவோம். இந்த கதையெல்லாம் வந்து எல்லா நடிகைகளையும் எல்லா நடிகர்களுக்கும் நடக்கிறது தான்.
ம்
ஆரம்பத்தில் ஏங்குவாங்க, கிடைச்சதுக்கப்புறம் அதை மிதிச்சுட்டு போவாங்க. இதுதான் அவங்களோட இது. ஒரு நிமிஷம் லைனில் பேசிகிட்டு இருக்கிறவன்ட்ட ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார அந்த ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு காரில் இருந்தால் இந்த விவாதம் கிடையாது.
ம். ஸ்டாப் it கைஸ்னு ரொம்ப ரூடாக பேசணும்.
அதான் இந்த இது கிடையாது. அந்த பக்குவங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு ரஜினி அளவுக்கு நீங்கள் வளரணும். சாரி, வயசாகணும், வளரணும் கிடையாது, வயசாகணும். பூஜா ஹெக்டே சமந்தா அதை விடுவோம். ஆமாம், ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். யோகி பாபு டைட்டில் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, ஏதாவது நயன்தாரா என் மேல் காலை வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது மாதிரி, அதாவது யோசித்தார் அப்படிங்கிறது மாதிரிலாம் அந்த டைட்டிலே வந்து நயன்தாரா காலை வச்சாரு மூஞ்சியில், அதாவது
ம். என்ன என் மூஞ்சில காலை வைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு
அப்படிங்கிறது மாதிரி ஒரு டைட்டில். நான் என்ன எனக்கு பார்த்தோமே என்ன சிரிப்பு வந்ததுன்னா, ஆமாம் பெரிய ஒரு எம்ஆர் ராதா, அந்த அம்மா அப்படியே எம்என் ராஜம். நான் எதுக்காக இதை உதாரணப்படுத்தினா, ரத்த கண்ணீர் படத்தில் அவரை வந்து எத்தி உதைங்க, அதாவது எம்என் ராஜன் வந்து ஒரு காலத்தில் வந்து இவரோட அந்யோன்யமாக வாழ்ந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து குஷ்டரோகியாக இருப்பார்.
அவருக்கு அந்த வியாதி இதெல்லாம்.
அப்போ குஷ்டரோகியாக இருக்கிறவரை வந்து எட்டி உதைக்கணும். அவர் வீடு தேடி வந்துடுவார். காந்தா காந்தா நீ இல்லாமல் நான் வாழ்வேனாடி அப்படின்னு வந்தவரை இவர் எட்டி உதைக்கணும். அப்போ எட்டி உதைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், உங்களை நான் எட்டி உதைப்பேனா அப்படின்னு அவங்க இதுன்ற அந்த காலத்தில்.
எம்என் ராஜம் வந்து தயங்கினதா. ஆமாம், ஒரு இது இருக்குது.
ஆமாம், ஏன்னா இவர் துப்பாக்கி எடுத்து சுடுறவராஜே, எம்ஜிஆரே சுட்டு விட்டார் இல்லையா அப்படிங்கிறப்ப எம்என் ராஜத்துக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஏன்னா துப்பாக்கி இருக்குல்ல அவர்கிட்ட, துப்பாக்கி இருக்கு.
எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் அவங்க ரெண்டு பேரை விட மூத்த நடிகர், அண்ணா அண்ணான் தான் கூப்பிடுவாங்க. ஒரு சீனியர் நாடக நடிகர், திரைப்பட நடிகர்.
என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் பேசு பொருளாக்குறதுங்க. ஏங்க இவங்க காலை எப்படியெல்லாம் பிடிப்பாங்கன்னு நமக்கு தெரியாதாங்க.
ம்.
இவங்க காலெல்லாம் தூக்கி அதெல்லாம் அதாவது மக்களை மேனிப்புலேட் பண்ணுற விஷயங்கள் அதெல்லாம்.
ஓகே. இந்த காட்சி எங்கே இவருக்கு எப்படி பொருந்தும்?
எதை பண்ணால்
யோகி பாபுக்கு நீங்கள் சொன்ன ரத்த கண்ணீர் காட்சி.
கோலமாவு கோகிலாவில் அதுதானே சொல்கிறாப்புல, கோலமாவு கோகிலாவில்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்.
ஆமாம், இவரை வந்து முழுமையாக வந்து ஹீரோவை வந்து பார்த்ததே வந்து நெல்சன் தான் பார்த்தாராம். அந்த டைரக்டர் தான், நெல்சன் டைரக்டர் தான். ஒரு விஷயம் தெரியுமா, நெல்சன் அவன் என்னையவே ஹீரோவை பார்த்தான். சீரியஸா.
உங்ககிட்ட ஜூனியராக இருக்கும்போது.
என்கிட்ட ஜூனியராக இருக்கிற, அதாவது வல்லவன்ல எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், கெட்டவன்லாம் அவன் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ம்.
அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறப்ப சிம்பு கிட்ட சொல்கிறான். சிம்பு வந்து ஓன் ப்ரொடக்ஷனில் இவர் பண்ணுறதெல்லாம் அல்டிமேட் காமெடியாக இருக்குது, இதை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னு என்னைய வந்து சிம்பு சொல்கிறாப்புல.
உங்களை உங்களை
இவர் பண்ணுறதெல்லாம் அல்டிமேட் காமெடியாக இருக்குது, இதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி இதை வச்சு இவரை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சிம்பு கூடவே சுற்றுற ஒரு மேனேஜர் தீபன்னு. ஏ நீ தீபா, நீ தான் ப்ரொடியூசர், ஆமாம் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு நான் ரெடி பண்ணி விட்றேன்.
ம். நந்து ஹீரோ.
நான் ஹீரோ.
நந்தவனம். ம்
ஆமாம், நந்தவனம் நந்தகுமாருங்கிறது இப்போ, அப்போ நந்து, இவர் ஹீரோ.
ம் ம்.
யார் டேரக்டர்னா நெல்சன்.
ஓகே.
ஆமாம்,
உங்களை ஹீரோவை வச்சு படம் பண்ணுறதுக்கு அப்போவே நெல்சன் தயார்.
அப்போவே நெல்சன் ரெடி ஆயிட்டான். இவர் யோகி பாபு சொல்றாரு என்னையே ஹீரோவை வச்சு ஃபீல் பண்ணாரு. அவன் என்னையே வச்சு ஹீரோவை ஃபீல் பண்ணிட்டாயா. ஆமாம், மறுநாள்லேருந்து அவன் வந்து கதை சொல்லிட்டான்.
ஓகே. ம்.
சிம்பு கிட்ட வந்து கதை சொல்றான். மிஸ்டர் பீன் படம்லாம் பார்த்துட்டு என்னை மிஸ்டர் பீனா, தமிழ்நாட்டு மிஸ்டர் பீனா என்னை ஃபீல் பண்ணதே அவன் தான். சீரியஸா இது நடந்து
ஒரு காமெடி பேஸ்டு ஒரு ஹீரோவாக இது பண்ணுற
காமெடி பேச முழுக்க முழுக்க காமெடி எலமெண்ட்டை வச்சு தமிழ்நாட்டோட ஒரு மிஸ்டர் பீனா இவன் இந்த ஆள் ஆக்கணும்.
நெல்சனோட ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்போ நீங்கள்.
ஃபர்ஸ்ட் ஹீரோவே நான் தான். அவன் யோசிச்சு ஃபீல் பண்ண ஃபர்ஸ்ட் ஹீரோ நான் தான்டா.
ஃபஸ்ட்டு நான் தான்டா, அப்புறம் தான்டா நீங்கள் எல்லாம். ஓகே
அதுக்கப்புறம் தான் அடுத்தது வந்து அனிருத்து. அனிருத்து பண்ண வேண்டிய ரோலில் தான் வந்து அனிருத்துக்கிட்ட தான் கதை சொல்லி இந்த கோலமாவு கோகிலா வந்து முழுக்க முழுக்க பண்ணது எல்லாமே அனிருத்துக்கு.
ஓகே. அந்த யோகி பாபு கேரக்டர்.
அனிருத்து யோகி பாபு கேரக்டர்ல அனிருத்துக்கு தான் பண்ணது. அனிருத்து வந்து பண்ணி இப்போ எல்லாம் ஸ்கிரிப்டடாக எல்லாம் இதாகி அனிருத்து நடிக்கலாம் அப்படிங்கிற மூமெண்ட்டு தான் எல்லாம் நடந்தது.
ம்.
அனிருத்துங்கிறதுனால தான் இது நயன்தாரா வரைக்குமே உள்ளார வந்தது.
Okay okay.
இதெல்லாம் அப்புறமேல என்னன்னா ஒரு ஸ்டேஜில் இல்லை நான் வந்து தெரியல, அது உள்ளார இருக்கிற காரணக்காரியம்.
ஏன் தயங்கிட்டார் அந்த?
ஆனால் அனிருத்து தான் மெயின்.
ஸ்கிரிப்ட் எழுதுனது அனிருத்தை வச்சு தான்.
ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டது அனிருத்துக்காக தான்.
ம்.
அனிருத்தம் தான் உள்ளார வச்சு எழுதுனது. அதுக்கப்புறம் யோகி பாபு ஒரு காமெடியன் யாராவது வச்சு பண்ணுவோம், ஒரு படமாக எடுத்துங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சரி ஓகே எல்லோரும் பார்ட்னராக போட்டு அந்த படம் வந்து ப்ரொடியூஸ் வந்து இவங்க தான் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இது நயன்தாராவோட இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது சம்பளத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போய் தான் அந்த மாதிரி ஒரு டீல் உள்ளார அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க அனிருத்துங்கிற ஒரு மனிதனால் மட்டுமே நெல்சன் உருவாக்கப்பட்டோம் அப்படிங்கிற அந்த இடம்.
ம். ம். ஓகே, ஓகே. ம். ம்.
அதெல்லாம் சூப்பர். அதெல்லாம் ஒரு நண்பனாக என்ன செய்யணுமோ விலகி நின்றுக்கிட்டு நான் நீங்கள் பண்ணுங்க, நான் இல்லை நான் பண்ண வேணா, நீங்கள் யாரையாவது வச்சு பண்ணுங்கன்னா யோகி பாபு வச்சு பண்ணுங்க.
அது ஒரு வெற்றி படமாகவும் இருந்தது.
அந்த படத்தில் அந்த பொண்ணு ஒத்துக்கிறது அப்படின்னா ஏற்கனவே ஒத்துக்கிட்டது தான், ஹீரோ மட்டும் வேறு அப்படின்னா அந்த நேரத்தில் இது நயன்தாராவோட காம்பினேஷன் பண்ணவங்கெல்லாம் என்னென்னா, டேய் நான் உங்களெல்லாம் ஹீரோன்னு இல்லை, நான் யாரு கூட வேணுமாலும் பண்ணுவேன்டா, எனக்குன்னு ஒரு சூப்பர் ஸ்டார் வேல்யூ எனக்கு இருக்குடான்னு அந்த பொண்ணு தன்னை நிர்ணயிக்கிறதுக்காக பெரும்பாலும் ஹீரோயின்ஸ்
ம். ஹீரோ ம். ம். ஹீரோ மெட்டீரியல் இல்லாமயே என்ன வச்சே படம் ஓடும்ன்ற ஒரு
அந்த ஒரு கட்ஸ் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த நேரத்தில் இருந்தது.
நயன்தாரா கிட்ட.
நயன்தாரா கிட்ட நான் வந்து ரஜினி படத்தில் நான் இருக்கேன், அதனால ரஜினிக்காக எனக்கு ஓடுது அப்படின்னு மற்றவனுங்க படத்தில் நான் இருந்து ஓடுதுன்னு நினைக்காதீங்க, நான் சூப்பர் ஸ்டாரா அப்படிங்கிற அந்த அந்த திமிரு இருக்கு இல்லையா, அதனால தான் அந்த பொண்ணு அந்த படத்துக்குள்ளார உட்காந்துது.
ம். ம். ஓகே.
உட்காந்துட்டு இந்த காலை மேலே வைக்கிறதுக்கு, அதாவது ஒரு பொண்ணு காலை தூக்கி மேலே வைக்கிறதுனா உன்னோட பார்வை எங்கே இருக்கும்?
இல்லை, அந்த கதைக்காக ஒரு சில சீன்ஸ் தேவைப்படும். அங்கே
அதை வேணான்னு ஒரு பொண்ணு ஏன் சொல்கிறாங்க? அப்போ நீ எப்படி பார்த்துருக்க?
நயன்தாரா வந்து ஒரு சக நடிகரை அந்த மாதிரி காலால் மிதிக்கக்கூடாது, கால் வைக்கக்கூடாதுன்னு அப்படி தயங்கி.
ஏங்க நடிப்புன்னு வந்தாச்சுன்னா ஏங்க உத அப்படின்னா உதைக்கிறது தானே நடிகை நடிகரோட வேலை. நடிகர் நடிகரோட வேலை என்ன? டேரக்டர் சொல்கிறத செய்ய போகிறோம், அதுதானே வேலை. அது செய்கிற அளவுக்கு நீ கூச்சுற அளவுக்கு, அவங்க கூச்சப்படுற அளவுக்கு நீ பார்த்துருக்கன்னா என்ன பார்த்துருக்க?
ம். கூச்சப்பட்டு தான் அவங்க வேணான்னு சொன்னாங்கன்ட்டு.
அதான் கூச்சப்பட்டாங்க. ஏன் கூச்சப்பட்டாங்க? நீங்கள் என்ன பார்த்தீங்க?
அப்போ வேற நடிகராக இருந்திருந்தா
அதாவது நான் சொல்கிறது உங்கள் நல்ல பாயிண்ட் ஆஃப் மட்டும் நீங்கள் உங்களை வந்து நல்ல விதமாக போர்ட்ரேட் பண்ணி மேடையில் உட்காந்து பேட்டியில் உட்காந்து பேசுறதுன்னு இல்லை, பார்க்குறவன் பாயிண்ட் ஆஃப் எப்படி வேணுமாலும் பார்க்கலாம்.
ம்.
என் பாயிண்ட் ஆஃப் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்படியும் பார்க்கலாம். அதனால வந்து பெருமையாக எல்லாத்தையும் பெருமைப்படுத்தி பேசுறதுங்கிற இடத்துலையே கிடையாது. அது ஒரு ஆக்சிடென்ட், அது ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, அந்த படம் ஓடி இருக்கு.
பெருமையாக பேசணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நயன்தாரா
எதை பேசணும் இருக்குல்ல, பெருமையாக பேசணும் அப்படின்னு
சிறந்த நடிகை அப்படின்னு பேசிட்டு போயிருக்கலாம். அவங்க என் மேலே கால் வைக்கவே இல்லை அப்படின்னு அவர் யதார்த்தமாக சொல்ல, அதுவே டைட்டிலாக வச்சு போட. ஓகே. அம்மா, நயன்தாராவை பற்றி ஒரு சில செய்தி என்னென்னா, இப்போ அண்மையில் வந்த டெஸ்ட் படம், அதுக்கு முன்னாடி வந்த ஒரு படமும் ஃப்ளாப்பு.
அந்த டைட்
ஜவான் வந்து பாலிவுட் போகிறாங்க, எடுத்த எடுப்புலேயே அது ஹிட் அடிக்குது. அது முழுக்க முழுக்க அட்லியோட மெனக்கெடல், அங்கங்கே பார்த்து பார்த்து அந்த படத்தை ரெடி பண்ணுது. இவங்க நயன்தாராக்கு பெருசு
பார்த்து பார்த்து படம் பண்ணாரு, பார்த்து பார்த்து.
அதான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணி படம் பண்ணது 50 ஏடியை வச்சுக்கிட்டு. இங்கே வந்து தொடர் தோல்வி, அடுத்து நிறைய படங்கள் வரப்போகுது. அதில் ஏதாச்சும் ஒரு ஹிட் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் நயன்தாராக்கு இருக்குது, மார்க்கெட்டை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வருது.
எப்படி நயன்தாராக்கு அந்த
இல்லைங்க, நயன்தாராவை வந்து முழுக்க முழுக்க நான் வந்து கொஞ்சம் அஸ்ட்ராலஜியெல்லாம் நம்புவேன். நான் வந்து நயன்தாராவோட அஸ்ட்ராலஜி எனக்கு நல்லாவே சொல்லி அதோட அது பிரகாரம் தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களோட இது புகழ்பெற்ற வாழ்க்கை வந்து சரிவில் தான் இருக்குங்கிறது தான் அவங்களோட இதே ஜாதகமே.
ஆனால் கல்யாணம் ஆகி பயங்கர பிஸியாக படம் பண்ணிட்டு இருக்கிற
அதை தான் சொல்கிறேன், எல்லாமே இருந்து அது வந்து இதாகுங்கிறது தான் அவங்க சொன்ன கணக்குக்கு தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருந்தானுங்க.
நயன்தாரா.
அதெல்லாம் நான் வந்து முன்னாலேயே பதிவுலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஏன் அதை நம்புகிறேன், நான் இப்போவும் நம்புகிறேன் அப்படின்னா, ஒரு ஜவான் ஹிட்டு அடுத்தாப்புல அவங்களுக்கு கண்டினியூவாக ஹிந்தியில் படம் கமிட் ஆகிருக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ரீதேவி எப்படி தமிழில் இருந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டு அப்படியே நார்த்தில் போய் நார்த்துலேயும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற இடத்துக்கு ட்ராவல் ஆனது மாதிரி நயன்தாரா அந்த வளர்ச்சி எங்கள் தமிழில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹிந்தியில் போய் லான்ச் ஆகிற மூமெண்ட்டில் ஹிட்டுக்கு அப்புறம் அத்தனை படங்கள் அங்கே பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலை? ஏன் கமிட் ஆகலை?
அதே மாதிரி அசின் ஒரு படம் பண்ணாங்க கஜினி, தொடர்ச்சியாக அங்கே ஹிந்தியில் நிறைய கமிட் ஆனாங்க, நிறைய நடிகைகளை சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு
அதான் சொல்கிறேன், ஏன் இல்லை அப்படின்னா மெயினாக ஒரு விஷயங்க, நடிகைகளை பொறுத்த வரைக்கும் கல்யாணம்னு ஒன்று நடந்துருச்சுன்னா, ஆமாம், சாப்பிட்ட இலையை சாப்பிட்றதுக்கு எந்த நடிகனும் விரும்ப மாட்டான், எந்த ப்ரொடியூசரும் விரும்ப மாட்டான். புரியுதுங்களா? அது மாதிரி நடிகைகள் வந்து அந்த ரேஞ்சில் தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால கல்யாணங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்கள பொறுத்த வரைக்கும் மேரேஜ் ஆகாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து பாலிவுட்டில் வந்து ஒரு இங்கே எப்படி தமிழ் டோலிவுட்டில் உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற நேம் கிடச்சதோ அதே இது பாலிவுட்டில் கிடச்சிருக்கும்.
மேரேஜ் ஆகாமல் இருந்திருந்தால் பாலிவுட்டில் வாய்ப்பு கிடச்சிருக்கும்.
அடுத்தாப்புல சொல்லப்போனால் இவன் அட்லி தான் இங்கிலீஷில் இப்போ படம் எடுக்கிறதுக்கு கிளம்பிடுவானே, அவனோடையே மறுபடியும் ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்கலாம்.
தீபிகா படுகோன் மாதிரி ஹாலிவுட் வரைக்கும்.
ஆமாம், ஒரு கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ணுறது? வாழ்க்கை சில நேரத்தில் என்ன சொல்கிறதுனா, புயல் வந்து தான் வாழ்க்கையை சீரழிக்குன்னு கிடையாது. சில நேரத்தில் தென்றலும் நம்ம வாழ்க்கையை, நம்மளோட சந்தோஷங்களும் நம்ம வாழ்க்கையை சீரழித்து வச்சுட்டு போகும்.
ஓகே,
புயலாக தென்றலாம்லாம் நமக்கு தெரியாது. சீரழிஞ்சுதா அழியலையான்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம வேடிக்கை பார்க்குற, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்குற வியூ வேறு, எதில் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்கிறது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு. அதனால வந்து நோ கமெண்ட்ஸ்.
நன்றி.